இன்றைக்கு வேண்டுகோளை ஏற்று இங்கே வருகை ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய டாக்டர் பாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும், அதுபோல தமிழ்நாடு அரசு மருத்துவ அலுவலர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் அகிலன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது போல நாம் அடுத்த கட்டமாக சட்ட ரீதியான போராட்டங்களை தொடர்வோம், மக்கள் மத்தியிலும் இந்த போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சமூக சமத்துவ மரியாதைக்குரிய டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது போல எல்லா சங்கங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நிச்சயமாக தொடர்ந்து செய்யும். எனவே அதை இந்த சமயத்திலே தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்க வந்திருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள்லாம் ஏதோ 4 காலேஜில இருந்து வந்திருக்கோம், ஏதோ 200 பேர் தான் வந்திருக்கோம், இந்த கோரிக்கை நிறைவேறுமா என்றெல்லாம் நீங்கள் தயவு செய்து சந்தேகமே படாதீங்க, ஐயமே கொள்ள வேண்டாம். சிறு பொறிதான் பெரிய காட்டு தீயாக பறக்கும், பரவும். அது போல இன்றைக்கு இந்த தீயை பற்ற வச்சிருக்கோம், அந்த போராட்ட தீயை பற்ற வச்சிருக்கோம். ஒன்றிய அரசு இதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்க காமராஜ் வந்திருக்காரு, TNMS முன்னாள் மாநில தலைவர், அவர் நல்லா பேசுவாரு, பேச டைம் இல்ல. கட்டாய கிராமப்புற சேவை என்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது தமிழ்நாடே தீப்பற்றி இருந்தது போல 28 நாள் தொடர்ந்து மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராட்டம், விதவிதமான போராட்டம், தொடர்ச்சியான போராட்டம், தொடர்ந்து போராடிதான் தமிழ்நாட்டில் கட்டாய கிராமப்புற சேவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. மிகப்பெரிய வெற்றியை சமூக சமத்துவ டாக்டர் சங்கமும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கமும் இந்த மண்ணிலே படைத்தது, வரலாற்றை படைத்தது. அந்த வரலாற்றை படைத்த தலைவர்ல தான் நம்முடைய டாக்டர் காமராஜ் ஒருத்தர். அதே போல இங்க நம்முடைய டாக்டர் ரமேஷ் உட்கார்ந்திருக்காரு, அவர் திருச்சி மருத்துவமனை மாணவர், இன்னைக்கு நம்ம சங்கத்தின் மாநில பொருளாளர், 2வது இயர்ல படிச்சிருந்தார் MBBS. அப்ப அந்த போராட்ட களத்தில் நின்னவர். அந்த போராட்ட களத்துல நின்று புடை போட்டவர் தான் இன்றைக்கு புடம் போட்ட தங்க மாதிரி நம்முடைய சங்கத்துடைய தலைவர் பலர் இருக்கிறாங்க. எனவே அந்த அடிப்படையில மிகப்பெரிய வெற்றியை அதில் கண்டோம். அதே போல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போராட்ட களத்திலையும் இந்த சங்கம் தொடர்ந்து போராடி பல வெற்றிகளை படைத்திருக்கின்றது. அதே போலவே இந்த கோரிக்கையை முதன் முதலாக நாம் எடுத்திருக்கின்றோம். அதே போல நம்முடைய போக்டா அமைப்பிலும் முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக சமூக சமத்துவ டாக்டர் சங்கம் மட்டுமல்ல, TNMS மட்டுமல்ல, போக்டா உட்பட அனைத்து டாக்டர் சங்கம் இணைந்து, அனைத்து மருத்துவ சங்கம் இணைந்து நாம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் இந்த சமயத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு வரலாற்றை நீங்கள் படைத்திருக்கின்றீர்கள். நீங்கள் போராட்டத்தில் வந்தது மூலமாக மாபெரும் வரலாற்றை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். நாளைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் அதுல முதல் பங்களிப்பு யாருன்னு சொன்னாக்க இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்ட இந்த வீரர்கள் வீராங்கனைகள் தான் சேரும், உங்களுக்கு தான் சேரும். எனவே அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். ஏற்கனவே தமிழ்நாடுல பாத்தீங்கன்னாக்க நெக்ஸ்ட் தேர்வு எதிர்த்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி போராடியது. தஞ்சை மருத்துவக் கல்லூரி மதுமிதா வந்திருக்காங்க, மிகப்பெரிய போராட்டங்கள். திருச்சி மருத்துவக் கல்லூரி மிகப்பெரிய போராட்டம். அதே மாதிரி கார்த்திராஜா திருவாரூர்ல வந்திருக்காங்க, மிகப்பெரிய போராட்டங்கள். ஒரு சில மருத்துவக் கல்லூரி நடத்தினார், எல்லா மருத்துவக் கல்லூரியும் நடத்தவில்லை. ஆனால் ஒரு சில மருத்துவக் கல்லூரியில நெக்ஸ்ட் தேர்வு எதிர்த்து நடத்தப்பட்ட போராட்டம் நாடாளுமன்றத்திலே ஒலித்தது. நாடாளுமன்றத்திலே நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டி அவர்கள் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராடுகிறார்கள், திருச்சி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராடுகிறார்கள், எங்களுடைய திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராடுகிறார்கள், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராடுகிறார்கள். நெக்ஸ்ட் தேர்வு மாநில உரிமைக்கு எதிரானது, நெக்ஸ்ட் தேர்வு மருத்துவ மாணவர்கள் கூடுதல் சுமை, அது கூடாது என்று சொன்னார்கள். இன்று வரை நெக்ஸ்ட் தேர்வை ஒன்றிய அரசு தொடங்கவில்லை. அது தொடங்கினால் மீண்டும் போராட்ட களத்தில் செல்வோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட வரலாற்று சாதனை செய்தவர்களால் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், திருச்சி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள். எனவே அந்த வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்களுடைய பயணம், உங்கள் போராட்டத்திற்காக நீங்கள் எடுத்த முயற்சி விரயமாகாது. நாம் தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவோம் என்பதை இந்த சமயத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மரியாதைக்கு தோழர் டி ராஜா இங்கே பேசுகிற சொன்னார், இந்தியா கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அவர் ஒருவர். இந்தியா கூட்டணியில இந்த பிரச்சனையை எழுப்பு என்று சொல்லியிருக்கின்றார். அதை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதை போலவே கடந்த காலத்துல நம்முடைய மருத்துவ மாணவர்களுக்காக ஒன்றிய அமைச்சர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். 2 முறை அமைச்சரை சந்தித்திருக்கோம். ஒரு முறை நட்டா அவர்களை சந்தித்தோம், மற்றொரு முறை நம்முடைய அவர் பேர் என்ன? ஹர்ஷவர்தன் அவர்களை சந்தித்தோம். என்ன கோரிக்கை வச்சோம்? ஓபிசிக்கு மத்திய கல்வி நிறுவனங்கள்ல ஆல் இந்தியா கோட்டால 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதே போலவே அரசு பள்ளி மாணவர்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அதே போல அரசு மருத்துவர்களுக்கு முதுநிலை மருத்துவக் கல்லூரியிலையும் உயர் சிறப்பு மருத்துவக் கல்லூரியிலையும் 50 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை நாம் ஒரு கடிதமாக கொண்டு போய் நட்டா அவர்கிட்ட கொடுக்கின்ற பொழுது கூடவே அமர்ந்து ராஜா அவர்கள் அதை விளக்கி எடுத்து சொன்னார். அதே போல அடுத்த முறை பார்த்தீங்கன்னாக்க நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்கள் மருத்துவ மாணவர்களை அழைத்துக் கொண்டு, எங்களை அழைத்துக் கொண்டு ஹர்ஷவர்தனை சந்திப்பதற்கு உதவி செய்தார். கூடவே நாகப்பட்டினம் எம்பி இருந்த செல்வராஜ் அவர்களும் நம்முடைய சுப்பராயன் கூட இருந்து இந்த கோரிக்கையை அவசியம் நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தினார்கள். எனவேதான் அதற்கு பிறகு ஓபிசி இடஒதுக்கீட்டை நாங்கள் எதிர்க்கவில்லை, நாங்கள் கொண்டு வரோம் என்று சொல்லி பிஜேபி அறிவித்தார்கள். உடனடியாக கொண்டு வரவில்லை, ஆனால் அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு வெளியாவதற்கு காரணம் தோழர் சுப்பராயன், தோழர் செல்வராஜ், தோழர் டி ராஜா என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அந்த வகையில் இங்கே வருகை இருந்து அவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த கோரிக்கையை வென்றெடுப்போம். நீங்களாம் வந்தீங்க, சிறப்பா பேசினீங்க, போதிய நேரம் கொடுக்க முடியவில்லை. நன்றாக பேசினீங்க. திருவாரூர்ல ரொம்ப சூப்பரா பேசினாரு. அடுத்த முறை ஒரு நாள் மாநாடா போட்டு நம்ம டாக்டர் சங்கம் அழைத்து உங்களெல்லாம் பேச விட்டு நாங்க கேட்கலான்றது. அதே போல கட்டுரை வச்சிருக்கீங்க. எல்லா ஏராளமான மருத்துவ மாணவர்கள் கட்டுரை போட்டி கவிதை போட்டி நடத்த எல்லாரும் சொன்னார். இந்த ஆகாஷ் தான் வம்பெடுத்து விட்டாரு. எங்க ஆகாஷ்? எங்க ஆகாஷ்? அர்சனியம் அர்சனியம் எங்க மேல இருக்காங்களா? போட்டி நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாச்சு. இங்க ஒரு போராட்டம் நடத்தணும் நம்ம நோக்கமே கிடையாது. உடனே மதுமிதா தஞ்சாவூர்ல கருத்தரங்க வேண்டாம், சென்னையில மிகப்பெரிய ரேலி போகணும் சார்ந்தாங்க. சரின்னு அவங்களுக்காக சென்னையில போராட்டம். இப்ப ரேலி வேண்டாமா, அடுத்த கட்டம் நடத்திக்கலாம்னு சொல்லி இப்ப முதல் கட்டமா ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். ஆனா அடுத்த கட்டமா உங்க கோரிக்கை நிறைவேறும். நிறைவேற்றின வேலை யார் செய்ய போறா? ஒன்றிய அரசு செய்ய போறாங்க. ஒன்றிய அரசு உடனே கோரிக்கை நிறைவேற்றி விட்டா சென்னையில பேரணி நடக்காது. ஒன்றிய அரசு நிறைவேற்றவில்லைன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் திரட்டி மதுமிதா அவர்கள் சொன்னது போல சென்னையில பிரம்மாண்டமான பேரணி நடத்தப்படும். அதை செஞ்சிருக்கோமா? கடந்த செஞ்சிருக்கோம். எனவே அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம்? கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டம் பிரம்மாண்ட பேரணி தான். அது மட்டுமல்ல, டாக்டர் கமலக்கண்ணன் வந்திருக்காரு. திருவண்ணாமலை மருத்துவமனையில போரன்சிக் மெடிசன்ல அவர் துணை பேராசிரியர் இருந்தார். ஒரு போராட்டம்னு சொன்னாக்க உடனே நீ கவலைப்படாதீங்க சார், 3 பஸ் ஏற்பாடு பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டு வந்துருவார். அதே போல கடந்த காலத்துல நடந்த 2 மாநாட்டுக்கு பாத்தீங்கன்னாக்க கமலக்கண்ணன் சார் அவர் வந்து சட்ட மருத்துவம் துணை பேராசிரியர் ஆயிருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணுவாருனாக்க பஸ்ஸையும் அவரே ஏற்பாடு பண்ணுவார். பஸ்ஸே அவரே ஏற்பாடு, நம்ம காசுல கொடுக்க மாட்டோம், பஸ்ஸே அவரே வசூல் பண்ணுவார். பஸ்ஸுக்கு அவரே வசூல் பண்ணுவாரு, அவரே மாணவர்களை கூட்டு வருவார். அப்ப மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் பங்கேற்பு இருக்கும். அது போல பாத்தீங்கன்னாக்க நம்முடைய மருத்துவர்கள் ஏராளமாக உதவி செய்வதற்கு தயாரா இருக்கிறாங்க. அந்த வகையில எதிர்காலத்துல நாம் தொடர்ந்து போராடுவோம். உங்களுடைய வேலை வந்தோம் பேசணும் இல்லாம இந்த செய்தியை வாட்ஸ்அப் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டிய தலையாய பொறுப்பு கடமை யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருக்கு. அதை நிறைவேற்ற கேட்டுக்கொண்டு அடுத்த கட்டமாக இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து போராடுவோம் போராடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு மெடிக்கோஸ் யூனிட்டி வாழ்க என்று தெரிவித்துக் கொண்டு மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள், மருத்துவ பணியாளர் ஒற்றுமை ஓங்கு என்று தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சார் நீங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நடத்துறீங்க, டாக்டர்ஸ் மட்டும் நடத்தினா போதுமா? நாங்களும் வருகிறோம் சொல்லி இன்றைக்கு டெங்கு கொசு புழு ஒழிப்பு தொழிலாளர் சங்கம் பின்னால உட்கார்ந்து இருக்காங்க, பின்னால உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் தெரியுமா? 36,000 பேர். 36,000 பேர்னா 36,000 பேர் குடும்பம். அவங்க எல்லாம் வீதிக்கு வந்தா என்ன ஆகும் நிலைமை? மத்திய அரசு யோசிச்சு பார்க்கணும். அது போல தமிழ்நாட்டுல ஆரம்ப சுகாதாரத்துல RCH தூய்மை பணியாளர்கள் அவங்க தமிழ்நாட்டில் உள்ள ஆரம்ப சுகாதாரத்துல 3200 பேர் இருக்காங்க. இதே இடத்துல அவங்களுக்காக போராட்டம் நடத்தி மாத தொகுப்பூதியம் 1500 ரூபாய் என்பதை தற்பொழுது 18,000 ரூபாய் அளவுக்கு நாம் உயர்த்தி இருக்கின்றோம்.
அவங்களும் சேர்ந்தான் போராடணும், நம்மளும் சேர்ந்தான் போராடணும். எனவே சமூக சமத்துவ டாக்டர் சங்கம் வெறும் மருத்துவ மாணவர்கள், வெறும் மருத்துவர்களுக்காக மட்டும் இல்ல, கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட வர்க்கமா இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருக்காக அந்த சங்கம் நின்றது. எனவேதான் நன்றி கடனோட உங்களுக்கு பிரச்சனை. எனவேதான் உங்களுக்காக நாங்களும் வருகின்றோம். எங்களுடைய ஊதியம் 1500 ரூபாய், உங்க சங்கத்தினால 18,000 ரூபாய் உயர்ந்திருக்கு. எனவே நாங்களும் பங்கேற்போம் சொல்லி அவர்களும் வந்திருக்கின்றார்கள். நிலாவொளி அவர்கள் தலைமையில அந்த சங்கத்துடைய மாநில பொருளாளர் நிலாவொளி அவர்கள் தலைமையில வந்திருக்காங்க. எனவே அதே போன்று தமிழ்நாட்டுல 14,000 ரத்த பரிசோதனை நிலையங்கள், தனியார் சிறிய ரத்த பரிசோதனை நிலையங்கள். அவர் அங்கிருந்து சிரிக்கிறாரு நம்முடைய ஆறுமுகம். எனவே தமிழ்நாட்டில் அவருடைய பொதுச் செயலாளர் அகில இந்திய தலைவர் நம்முடைய காளிதாசன் அவர்கள். அந்த சங்கம் அகில இந்திய சங்கமா இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே 14,000 சிறிய ரத்த பரிசோதனை நிலையம் இருக்கு. ஏராளமான பணியாளர் வேலை செய்றாங்க. அந்த சங்கத்துக்காக போராடி நாம் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கோம். ஆனா அவர் அகில இந்திய தலைவராக இருந்தாலும் கூட இன்றைக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு வாட்டர் பாட்டில தூக்கி கொடுக்குறாரு, கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து என்ன செஞ்சாரு அவரு? எல்லா வேலையும் அவர் செஞ்சாரு. அதே போல அந்த சங்கத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னாக்க வாட்டர் பாட்டில இருந்து பிஸ்கட் பாட்டில் டப்பால இருந்து பாக்கெட்ல இருந்து எல்லாத்தையும் விநியோகம் செஞ்சாங்க. தங்களுடைய சங்கத்துக்கு என்ன செய்யணுமோ அதை போல அவர் செய்தார்கள். அது மட்டுமல்ல, வாட்டர் பாட்டிலுக்கான செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், பிஸ்கட்டுக்கான செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லி அவர் இரண்டுமே ஏற்றுக்கொண்ட. நான் கேட்கவே இல்லை, அவங்களை நாங்களே கொடுத்துருவோம்னு சொல்லிட்டாங்க. பாராட்டுறோமா இல்லையா? நல்லா கரவொலி எழுப்புங்க. இந்த ஆதரவு தொடர வேண்டும். காளிதாசனுக்கும் தர்ம நம்முடைய தனவந்தனுக்கும் ஆறுமுகம் போன்றவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் என்ன சொல்லிக் கொள்றேன்னாக்க, சரவணன் அவர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னா, அடுத்த கட்டமாக மாவட்டம் தோறும் போராட்டம் இருக்கிறோம். ஏன்னா மாவட்டம் தோறும் மருத்துவர்கள் இருக்கு. மாவட்டம் தோறும் மருத்துவர்கள் இருக்கின்ற பொழுது அந்த மாவட்டம் தோறும் போராட்டம் நடக்கிறப்ப எல்லோருக்கும் வாட்டர் பாட்டில் நீங்க கொடுக்கணும், அதே போல கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கணும். அந்த கடமை நீங்கள் நிச்சயமா செய்வீர்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அவர் பேர் சரிங்கிற மாதிரி சொல்றாரு. எனவே நன்றி. எனவே தொடர்ந்து அது மட்டும் இல்லை, நீங்க பல பேர் வரல. இன்னைக்கு வந்து பிரஸ் கிளப்ல இருந்து ஒரு யோகா பயிற்றுனர் சங்கம் அவர் அங்கேயிருந்து போன் பண்ணி நாளைக்கு பிரஸ் மீட் போடணும் நீங்க வரணும் சொல்லி அவர் பேசினாரு. இப்ப வந்துட்டாரு, இங்க வந்திருக்காரு நினைக்கிறேன். எனவே யோகா பயிற்றுனர் சங்கம் அவங்களும் நம்மளோட வந்திருக்காங்க. அவர்களுக்காக பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல அந்த நிறுவனத்துல போய் போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம். டாக்டர் சாந்தி மேடம் நானும் கலந்து கொண்டோம். என்ன பிரச்சனைனா அவங்க வந்து 2 வருஷமா வேலை செய்யறாங்க, 1.5 வருஷமா கிட்ட 2 வருஷமா சம்பளமே கொடுக்கல. எவ்வளவு சம்பளம் தெரியுமா? பெண் யோகா பயிற்றுனர் 5000 ரூபாய் சம்பளம், ஆண் பயிற்றுனர் 8000 சம்பளம். இந்த சம்பளத்தையும் கொடுக்கல, பணி நீக்கம் பண்ணிட்டாங்க. உடனே எங்க வந்தாங்க? நேரா நம்ம தான் வந்தாங்க. இப்ப என்ன செய்யறோம்? நாளை பிரஸ் மீட், ஏற்கனவே போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அடுத்த கட்டமாக இது போன்று பாதிக்கப்படக்கூடிய அனைத்து மருத்துவ பணியாளர்கள், அனைத்து மருத்துவ தொழிலாளர்கள் அனைவருக்கும் நாம் சேர்ந்து தொடர்ந்து போராடுவோம். ஏற்கனவே போராடி இருக்கோம். தனியார் பணி துறையில பணியாற்றிய செவிலியர்களுக்காக போராடி ஊதியத்தெல்லாம் உயர்த்தி கொடுத்திருக்கின்றோம். கான்ட்ராக்ட் நர்சஸுக்காக தமிழ்நாடு கான்ட்ராக்ட் நர்சஸ் என்ற அசோசியேஷனை நம்ம ஆரம்பித்தோம். அதை தொடர் நல்ல கண்ணு, தியாகராஜன், AM Gopu, தாப்பாண்டியன் போன்ற மிகப்பெரிய தமிழ்நாட்டு தலைவர்லாம் அந்த சங்க துவக்க விழாவில் கலந்து கொண்டார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட வரலாற்று சாதனை. அது மட்டுமா, இங்க செந்தில் உட்கார்ந்துருக்காரு, ரொம்ப அமைதியா பேச விட்டா மைக்க விட மாட்டாரு. ஏன்னா அவ்வளவு சாதனைகள் சொல்லுவார், அடிக்கிட்டே அடிக்கிட்டே போவார். ஏன்னு சொன்னால் நம்முடைய வசந்த் அவர் சொன்ன மாதிரி எஃப்எம்ஜி மாணவர்களுக்காக TNMS FMG wing உருவாக்கி இன்னைக்கு ஏறத்தாழ 3000 பேருக்கு மேல உறுப்பினராக இருக்காங்க. அவர்களுக்காக பல்வேறு சாதனை செஞ்சிருக்கிறோம். அதே போலவே உக்ரைன்ல போர் வெடித்த பொழுது பாதுகாப்பா சுமியிலையும் மற்ற மருத்துவமனையில் படித்த மாணவர்கள் எல்லாம் இங்கே கொண்டு வருவதற்கும் TNMSA வெளிநாட்டு பிரிவு உதவி செய்தது. டாக்டர் சாந்தி 10 நாள் தூங்க கூட இல்லை. சுமியில இருந்து போன் பண்ணுவாங்க, வேணாம் நாங்க அண்டர் கிரவுண்ட்ல இருக்கோம், குண்டு விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு அங்கேயிருந்து போன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நகரத்திலையும். எனவே தமிழ்நாடு அரசுக்கு எங்கெங்க நம்ம மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி எப்படி மீட்க வேண்டும் சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் அவ்வப்பொழுது தகவல் கொடுத்து தமிழ்நாடு அரசு ஒரு குழு அமைத்து அந்த குழுவை வந்து நாங்க அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லி அனுப்பி வைத்து மீட்பதற்கான உதவியெல்லாம் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அதற்கு பின்னாலும் நம்ம சங்கம் இருக்கு. எங்கெல்லாம் மருத்துவர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மருத்துவர் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் Dase இருக்கும், சமூக சமத்துவ டாக்டர் சங்கம் இருக்கும். அதே போல போக்டாவில நாம் வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிக்கின்றோம். அரசு டாக்டர்களுக்கான கோரிக்கை, அவருடைய பணியில் சேர்ந்த 12வது ஆண்டுல அவங்களுக்கு ஊதிய பட்டை 12 வழங்கணும்னு சொல்லி ஊதிய பட்டை 4 வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை, அதற்காக தொடர்ந்து நாம் போராட்ட களத்தில் நின்றிருக்கின்றோம். எனவே அவர்களுக்கும் தொடர்ந்து நம்ம ஆதரவை தெரிவித்துக் கொண்டு நம்ம doctor Karmalingam biochemistry professor, associate ப்ரொஃபஸரா இருந்தாரு, அவர்லாம் இங்க மேடைக்கு வந்திருக்காங்க. டாக்டர் வெங்கடேஷ் நெப்ராலஜிஸ்ட், எல்லாருடைய பேரையும் சொல்ல முடியல. டாக்டர் சுந்தர் கான்ட்ராக்ட் டாக்டரா இருந்து அவர் சொன்னார்ல போராட்டம் 7 பேர் தொடங்கிய போராட்டம் மிகப்பெரிய போராட்டங்களா மாறி 2500 டாக்டர்ஸ பணி நிரந்தரம் செய்தது சமூக சமத்துவ டாக்டர் சங்கம். அந்த போராட்டத்தின் காரணமாக கான்ட்ராக்ட் மருத்துவராக இருந்த டாக்டர் சுந்தர் இன்னைக்கு வந்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே அந்த சாதனையை நாம் செய்திருக்கின்றோம். அவர் அதை பெருமையா சொன்னார். அது போன்று ஏராளமான சாதனை செஞ்சிருக்கோம். அதே போல இடஒதுக்கீடு பிரச்சனை இல்லை, ஓபிசி பிரிவினருக்கு இதர பிற்படுத்தப்பட்டவருக்கு மத்திய உயர்கல்வி நிறுவனங்களை இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் சொல்லி 2007ஆம் ஆண்டு போராட்டத்தை டெல்லி எய்ம்ஸ் மாணவர்கள் தேசிய கொடி ஏந்தி போராடுறாங்க. யூத் ஃபார் ஈக்குவாலிட்டி, அது அமைப்பு பேரு யூத் ஃபார் ஈக்குவாலிட்டி.
யூத் ஃபார் ஈக்குவாலிட்டின்னு வச்சுக்கிட்டு இடஒதுக்கீடு கூடாதாம், அப்படி ஒரு போராட்டம். தேசிய கொடியை பிடிச்சிட்டு பிரம்மாண்டமான ஊர்வலத்தை டெல்லி நடத்தினாங்க. பிரம்மாண்டமான ஊர்வலம்னா எவ்வளவு? 300 பேரோட இருக்காது. அதை வந்து யார் டெலிகாஸ்ட் பண்றா? எல்லா இங்கிலீஷ் சேனலும் ஏதோ அடுத்த விடுதலை போராட்டமே நடக்கிற மாதிரி, மகாத்மா காந்தி தலைமை வாங்கிட்டு போற மாதிரி, ஜவஹர்லால் நேரு தலைமை வாங்கிட்டு போற மாதிரி ஒரு லைவ் டெலிகாஸ்டே பண்ணாங்க. ஏதோ இந்தியாவை வந்து எய்ம்ஸ் மாணவர்கள் காப்பாற்ற போறாங்களா, எதுல இருந்து? இன்இக்வாலிட்டில இருந்து. அதுதான் ஈக்குவாலிட்டிக்காக போராடுறாங்களா? ஈக்குவாலிட்டி என்ன? இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதான். எனவே அவ்வாறு போராடிய பொழுது இந்தியாவிலேயே முதன் முதலாக அதை எதிர்த்து போராடிய சங்கம் சமூக சமத்துவத்துக்கான டாக்டர் சங்கம். முதல் போராட்டம் தூத்துக்குடி திருச்சி மருத்துவக் கல்லூரி. திருச்சி மருத்துவக் கல்லூரியில குழந்தை பிரிவுல உதவி பேராசிரியராக நம்முடைய சங்கத்துடைய மாநில துணைத் தலைவராக டாக்டர் முத்துக்குமார் சார் இருந்தாரு. முதல்ல திருச்சியில போராட்டம் நடத்தின பிறகு தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடித்தது. சென்னையில நம்முடைய டாக்டர் காமராஜ் உட்பட பலரும் போராட்டம் இருந்தாங்க. ஏராளமான மருத்துவர்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினோம். Dase வந்து இடஒதுக்கீடு போராட்ட குழு என்ற ஒரு குழு அமைத்து எதிரும் புதிருமாக இருந்த எல்லா கட்சியிலும் ஒன்று சேர்த்து, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியிலும் ஒன்று சேர்த்து பிரம்மாண்டமான மனித சங்கிலி போராட்டத்தை சென்னை நடத்தினோம். அதே போல மிகப்பெரிய பேரணியை இடஒதுக்கீடு போராட்ட குழு சார்பாக நடத்தினோம். அந்த இடஒதுக்கீடு போராட்ட குழு உருவாக்கியது யாருன்னு சொன்னா சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். எனவே எய்ம்ஸ் மாணவர்களுக்கு கடிவாளம் போட்டது யாருன்னு சொன்னா சமூக டாக்டர் சங்கம். என்டிடிவில பேட்டி கேட்கிறாங்க, what happen to Tamil Nadu? தமிழ்நாட்டுல வந்து இடஒதுக்கீட்டு ஆதரிச்சு ஓபிசி இடஒதுக்கீடு 20% இடஒதுக்கீடு கொடுக்கணும் போராட்டம் பண்றீங்க. உடனே ஆச்சரியமா கேட்கிறாரு, what happen to Tamil Nadu? நம்ம என்ன சொன்னோம்? பெரியார் சாயில்னு சொன்னோம், தந்தை பெரியார் மண்ணு சொன்னோம். எனவே அப்படிப்பட்ட போராட்ட களங்கள்லாம் பல போராட்டங்களை நாம் சந்தித்திருக்கின்றோம், வெற்றி பெற்றிருக்கின்றோம். எனவே நீங்கள் வந்திருந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. அந்த நன்றியை எவ்வாறு சொல்வது என்று தெரியவில்லை. உங்களுடைய பிரச்சனை தான், நீங்க தான் போராடணும். இருந்தாலும் கூட அந்த உணர்வு வேணும், போராட்ட உணர்வு வேணும். எனவே மருத்துவ மாணவர்களுக்காக யாரும் ஆட்டோ டிரைவர் சங்கம் போராடணும், விவசாய சங்கம் போராட மாட்டாங்க. எந்த சங்கம் பாதிக்கப்படும் அவங்க தான் போராடணும். மீனவர்கள் வந்து உங்களுக்காக போராடுவாங்களா? அவர்கள் முதல் எடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் போராட்டம் வெடிக்கின்ற பொழுது, உங்கள் போராட்டம் நடக்கின்ற பொழுது அனைத்து தொழிலாளி வர்க்கத்தையும் உங்கள் பின்னால் திரட்டுகின்ற வேலையை சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் செய்யும். ஆட்டோ டிரைவரும் போராடுவாங்க, மீனவர்களும் போராடுவாங்க, எல்லாரும் போராடுவாங்க. ஆனா முதல்ல எடுக்க வேண்டியது யாரு? தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள். அதை முன்னாடி படையாக வழிகாட்ட வேண்டியது யாரு? தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கம். எனவே தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கம் என்பது தமிழ்நாடு மருத்துவ மாணவர்களுக்கு மிகப்பெரிய பேர் ஆயுதம், போர் வாள், கேடயம் அதுதான். எனவே அந்த சங்கத்தை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும். எந்தவித மாற்று கருத்துக்கள் இடம் தராமல் நம்முடைய சங்கத்தை வலுப்படுத்துவது என்பது நம்முடைய உரிமைகளை கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு என்று உணர்ந்து அனைத்து மருத்துவ மாணவர்களும் TNMS என்ற சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும். அதுதான் உங்களுடைய ஆயுதம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வந்திருந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்து.
அனைத்து மருத்துவ சங்கங்கள், குறிப்பாக டெமோக்ராட்டிக் TNJDA, TNMOA, GADA போன்ற சங்கங்களுக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வணக்கங்களையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காவல்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒலி ஒளி அமைத்த நண்பர்களுக்கும், இதர ஏற்பாடு செய்த அனைத்து நண்பர்களுக்கும், இந்த இருக்கையில் போன்ற வசதிகள் செய்த நண்பர்களுக்கும், அனைத்து தொழிலாளர் தோழர்களுக்கும், லேப் டெக்னீஷியன் சங்கத்துக்கும், தூய்மை பணியாளர் சங்கத்துக்கும், கொசு புழு ஒழிப்பு தொழிலாளர் சங்கத்துக்கும் மற்றும் யோகா பயிற்றுனர் சங்கத்திற்கும், இங்க வந்திருந்த அனைத்து தொழிலாளர் சங்க தொழிற்சங்கங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு.